सकते हैं कि
மூன்றாம் நாளான இன்று பிரதமர் மோடி ராமேஸ்வரத்தில் இருக்கிறார். ராமேஸ்வரத்திலிருந்து அவர் தனுஷ்கோடிக்கான பயணத்திட்டம் வகுக்கப்பட்டிருந்தது. தற்போது தற்போது தனுஷ்கோடியில் அவர் பூக்கள் தூவி வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அரிச்சல்முனை, தனுஷ்கோடி பகுதிகளில் பிரதமர் இன்றைய தினத்தில் வழிபாட்டில் ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். பல வகையான பூக்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. சென்னையில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்க வந்த பிரதமர் அதற்கடுத்த நாள் ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் ஆகிய கோவில்களுக்கு ஆன்மீக பயணமாக சென்றார். மூன்றாம் நாளான இன்று தனுஷ்கோடி, அரிச்சல்முனை பகுதிகளில் அவர் வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி வெளியாகி இருக்கிறது. நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து தீர்த்தத்தை சேகரித்த பிரதமர் மோடி காசி, ராமர் கோவில் உள்ளிட்ட இடங்களுக்கு எடுத்து செல்வதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த நிகழ்விலும் அவர் பங்கெடுத்திருக்கிறார். இதிகாசங்களுடன் தொடர்புடைய இடமாக கருதப்படும் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, அரிச்சல்முனை பகுதிகள் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்குகிறது. அரிச்சல்முனை கடற்கரையில் மலர் தூவி பிரதமர் வழிபாடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்த கடலில் நீராடியவர் பின் கோவிலுக்குள் சென்று அங்கு இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு தீர்த்தங்களிலும் நீராடி வழிபாட்டில் ஈடுபட்டார். அதன் பிறகு புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் விளங்கக்கூடிய தனுஷ்கோடி, அரிச்சல்முனை பகுதிகளில் அவர் வழிபாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அந்த நிகழ்வில் பிரதமர் பங்கெடுத்திருக்கிறார். கடற்கரை மணலில் சிவலிங்கம் ஒன்றை பிரதமர் செய்து அதற்கு பூஜைகள் மலர் தூவி அவர் வழிபாடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
से भी।
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.